திருவாரூர்ல இன்னைக்கு நாம பாக்குற தேரை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருந்த உண்மையான திருவாரூர் தேர் மூன்று மடங்கு பிரம்மாண்டமானது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு தான் இரும்பு சக்கரம், ஹைட்ராலிக் பிரேக் எல்லாம் வச்சு இந்த தேரை நிப்பாட்ட முட்டுக்கட்டைகள் போட்டு கூட இந்த ஹைட்ராலிக் பிரேக்கையும் சேர்த்து அழுத்தி பிடிச்சு தேரை நிப்பாட்டுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான வருஷங்களா ஓடிக்கிட்டு இருந்த அந்த உண்மையான தேருக்கு அப்ப எல்லாம் இந்த மாதிரி இரும்பு சக்கரம் கிடையாது, வெறும் மரச்சக்கரம் தான். அதுலயும் இப்ப இருக்கிற மாதிரி நான்கு சக்கரங்களுக்கு பதிலா பத்து அதி பிரம்மாண்டமான சக்கரங்கள் இருந்திருக்கு. அந்த காலத்துல ஒருவேளை தேர் சக்கரம் பள்ளத்துல மாட்டிக்கிச்சு அப்படின்னா இருபத்தஞ்சுல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் கூட நேரம் செலவழித்து பல யானைகளை கொண்டு இழுத்து பள்ளத்துல இருந்து வெளியேற்றி அதுக்கப்புறமா மீண்டும் ஓட வச்சு நிலைக்கு நிறுத்திய சம்பவங்கள் எல்லாம் நிறைய நடந்திருக்கு. இப்படி திருவாரூர் தேரை பத்தி பல விஷயங்களை தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வீடியோவை பாருங்க.